அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் அவர்களுக்கும் அவர்களினுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் ஆஃபியத்தையும் உடல் நலத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் யாருக்கும் சொல்லப்படாத ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு ரகசியமான திக்ர் என்றால், எந்த அளவிற்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திக்ர் என்றால், இந்த திக்ரை ஓதி நாம் என்ன துஆக்கள் கேட்டாலும் கேட்ட சில நேரத்திலேயே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியமான ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ர் எப்படி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், ஒரு தடவை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது ஆயிஷா ரதியல்லா நபி அவர்களிடத்துல கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய துவாக்கள் எவ்வளவோ கேட்டும் நிறைவேறாமல் இருக்குது, நான் எவ்வளோதான் துவா கேட்டும் அல்லாஹ் அதை கபூல் செய்ய மாட்டான். என்னுடைய துவாக்களை கபூலாக்குற மாதிரி ரகசியமான திக்ரு ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு நாயகத்திட்ட கேட்குறாங்க. அப்போ நாயகம் அவர்கள் சொல்கிறாங்க, துவாக்கள் உடனே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு துவாவை, ஒரு திக்கரை உனக்கு நான் கற்றுத்தரட்டுமா? அந்த திக்கரை நீ இதுவரையும் கேட்டிருக்கியா அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. அப்போ ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க ஆன ஆனந்தத்தோட ஒரு ஆவலோட, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அந்த திக்கரை எனக்கு சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு ஆவலோட கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் உலகத்தில் யாருக்குமே அந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்ததில்லை ஆயிஷா, உனக்கு தான் நான் அந்த திக்கரை சொல்கிறேன், இந்த திக்கரை ஓதி நீ அல்லாட்ட கேளு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்போ ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போய் நல்லா ஒழு செஞ்சுட்டு ரசூல்லாட்ட ரசூல்லா முன்னாடி இரண்டு ரக்காயை தொழுதுட்டு தொழுது முடிச்சுட்டு அத்தியாயத்தில் உட்காந்து கேட்குறாங்க, யார் ரசூல்லா அந்த திக்கரை இப்போ சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அதுவுக்கல்லாஹ வ அதுவுக்கர் ரஹ்மான வ அதுவுக்கல் பிர்ர வல் வஹீதி வ அதுவுக்க பி அஸ்மாஇக்கல் ஹுஸ்னா குல்லிஹா மா அலிம்து மின்ஹா வ மாலம் அலம் அன் தகுஃப்ருலி வ தர்ஹம்னி. ஆயிஷா, இந்த திக்ரை ஓதி நீ அல்லாட்ட உன்னுடைய உலக காரியம் இல்லாமல் வேறு ஒரு நல்ல காரியங்களை, மறுமைக்கான காரியங்களை நீ கேளுமா, அல்லாஹ் உடனடியாக உனக்கு நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ இதிலிருந்து நாம் விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம், இந்த ஒரு திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்றால் நம்மினுடைய துவாக்களை அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்து தர்றான். யார் யாருக்கெல்லாம் துவாக்கள் கேட்டும் அவருடைய உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, ஏற்கப்படவில்லையோ, அவர்களெல்லாம் இந்த ஒரு திக்ரை ஓதி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு தடவை செய்து பாருங்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க செஞ்ச மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் அந்த பலனை நீங்கள் கண்டிப்பாக அடைவீர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் கண்டிப்பாக ஓதுவோம். நாம் அனைவருடைய துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்த வண்ணம் இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.